சுவாமிமலை சுவாமிநாதர் கோவில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். அந்த வீடியோக்கள் மற்றும் கழுகு பார்வையில் இதோ உங்களுக்காக. கும்பகோணத்தை அடுத்துள்ள சுவாமிமலை கோவில் கழுகு பார்வையில் உங்கள் கண்முன் இதோ. ட்ரோன் மூலமாக எடுக்கப்பட்ட காட்சிகளை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். சுவாமிமலை சுவாமிநாதர் கோவில் கழுகு பார்வையில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளவு அழகாக காட்சியளிக்கிறது அப்படின்னு.